வணக்கம். இன்னைக்கு ஆழமான பார்வையில நாம ஒரு குறிப்பிட்ட யூடியூப் உரைய பத்தி பார்க்க போறோம். சிவயோகி சேனல்ல இருந்து எடுத்தது. மைய பொருள் வந்து தன்முனைப்பு.
ஆமா.
இது என்ன, ஆணுக்கும் பெண்ணுக்கும் இதுல என்ன வித்தியாசம், அப்புறம் சிக்மண்ட் ஃப்ராய்டோட ஈகோ இருக்கு இல்லையா, அதோட இதை எப்படி ஒப்பிடுறாரு, முக்கியமா எப்படி வேறுபடுத்துறாரு, இதையெல்லாம் தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் உள்ள போய் பார்க்க போறோம்.
ம்
பேச்சாளரோட பார்வையில தன்முனைப்புனா என்ன, அதோட பங்கு நம்ம சமூகத்துல, தனிப்பட்ட வாழ்க்கையில அதோட தாக்கம் என்ன, இத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா. முதல்ல கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த உரையில வர்ற தன்முனைப்புன்ற சொல் வந்து நாம சாதாரணமா யூஸ் பண்ற ஈகோ இல்லனா அகங்காரம், அதிலிருந்து கொஞ்சம் வேற, கொஞ்சம் நுட்பமான அர்த்தம் இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா. பேச்சாளர் ஃப்ராய்டோட it, ego, super ego இதெல்லாம் சொல்றாரு. சொல்லிட்டு தன்னோட கருத்து அதிலிருந்து எப்படி தனியா நிக்குதுன்னு விளக்குறாரு. ரொம்ப முக்கியமா இந்த உரையில தன்முனைப்புன்றது அறியாமையிலிருந்து செயல்படுறது.
அறியாமையிலிருந்தா?
ஆமா. இதுக்கு பதிலா அக அலங்காரம் ஒரு பாசிட்டிவான கான்செப்டையும் சொல்றாரு. அதாவது தன்னை தெரிஞ்சுக்கிட்டு தன்னை அழகுபடுத்திக்கிறது, இல்லனா கொண்டாடுறது. இது சும்மா வார்த்தை விளையாட்டு இல்ல, ஒரு அடிப்படை பார்வை மாற்றம்னே சொல்லலாம்.
ஆமா, அந்த அடிப்படை பார்வை மாற்றம், அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
பேச்சாளர் சொல்றாரு, நாம எல்லாரும் பிறந்துட்டோம், அதனால இருக்கிறோம்னு. இது மனுஷங்களுக்கும் சரி விலங்குகளுக்கும் சரி பொதுவானது. ஆனா மனுஷனுக்கு விருப்ப தேர்வு இருக்குன்றது முக்கியம் இல்லையா?
ஆமாம், அது முக்கியம். ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. சமூகம் தான் எதை விரும்பணும்னு நமக்கு சொல்லி கொடுக்குது. நம்மளா விரும்புறதா நினைச்சுக்கிட்டு உண்மையில சமூகம் திணிச்சதை தான் விரும்புறோம்னு சொல்றாரு. இதுதான் அவர் சொல்ற தன்முனைப்போட ஸ்டார்டிங் பாயிண்டா?
ஆமா, மிகச்சரியா புடிச்சிங்க. அதுதான் மையவாதம். நம்ம என்ன விரும்புறோம், எப்படி இருக்கணும், இதெல்லாம் பெரும்பாலும் வெளியேர்ந்து வருது. இங்கதான் பேச்சாளர் ஃப்ராய்டோட தியரிய தொட்டு காட்டுறாரு. ஃப்ராய்டு என்ன சொல்றாரு? இட்டுன்றது நம்மளோட அடிப்படை உணர்வுகள், திருப்தி உடனே வேணும்னு கேக்கும்.
ம்
ஈகோ வந்து இந்த இட்டையும் வெளியுலக யதார்த்தத்தையும் பேலன்ஸ் பண்ணி தன்னை மெயின்டைன் பண்ணும். சூப்பர் ஈகோன்றது சமூகம், பெற்றோர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட ஒழுக்க விதிகள், குறிக்கோள்கள். ஃப்ராய்டு வந்து மனுஷனோட அடிப்படை உந்து சக்தி காமம், அதாவது லிபிடோன்னு பார்த்தாரு.
ம்
ஆனா இந்த உரையாசிரியர் இத சுத்தமா ஏத்துக்கல.
எப்படி ஏத்துக்கல? அவர் பார்வையில தன்முனைப்புக்கு என்னதான் உந்து சக்தி?
அவர் சொல்றாரு, செக்ஸ் எல்லாம் கிடையாது, இந்த உலகத்தை கொண்டாடணும், என்ஜாய் பண்ணணும், இருக்கிறதெல்லாம் ஏத்துக்கணும் அப்படின்னு நினைச்சான்னா அது தன்முனைப்பு. அதாவது அந்த பாலுணர்வு ஒரு டிரைவிங் ஃபோர்ஸ்ன்றதை விட இந்த உலகத்தை அனுபவிக்கணும், எல்லாத்தையும் தனதாக்கணும்ன்ற எண்ணம் தான், அதுதான் தன்முனைப்போட அடிப்படை என்றாரு.
ஓ,
ப்ராய்டோட ஈகோ தன்னை காப்பாத்திக்க பாக்குது. ஆனா இவரோட தன்முனைப்பு வந்து அறியாமையினால இந்த உலகத்தை தனக்கு சாதகமாக்க நினைக்குது. இது ரெண்டும் வேற வேற.
அப்போ பேச்சாளர் ரொம்ப தெளிவா தன்முனைப்பு அப்படின்னா என்னன்னு சொல்றாரா?
ஆமா, ரொம்ப நேரடியாவே சொல்றாரு. என்ன தெரிஞ்சுக்காத வரைக்கும் உனக்கு இருக்குதே, அது பேர் என்னன்னா தன்முனைப்பு அப்படின்னும், அறியாமையிலிருந்து செயல்படுறியே அது பேர் என்ன தன்முனைப்புன்னு சொல்றாரு. இது வெறும் டெஃபினிஷன் இல்ல பாருங்க, இது ஒரு மதிப்பீடு. அவர் இது ஒரு நெகட்டிவான விஷயமா, ஒரு குறையா பாக்குறாரு.
அப்படியா?
ஆமா, அது அசிங்கம் அப்படின்னு கூட சொல்றாரு. அந்த அளவுக்கு ஒரு விமர்சனம் இருக்கு அறியாமையில. தன்னைத்தானே தெரிஞ்சுக்காம வெளியே இருந்து வர்ற தூண்டுதலுக்கு ஏத்த மாதிரி செயல்படுறது அசிங்கம்னு நினைக்கிறாரு.
சரி, இந்த நெகட்டிவான தன்முனைப்புக்கு பதிலா அவர் சொல்றதுதான் அகாலங்காரம். அது என்ன மாதிரி?
அது வந்து தன்னை அறிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற ஒரு நிலை. என்ன தெரிஞ்ச பேருக்கு இருக்கிற அந்த தன்முனைப்புக்கு பேரு தன்முனைப்பு கிடையாதுங்க, அகாலங்காரம். இது வந்து சுய அறிவு, சுய விழிப்புணர்வோட வெளிப்பாடு. தன்னைத்தானே அழகுபடுத்திக்கிறது, தன்னை கொண்டாடுறது, இது உள்ளிருந்து வர்றது. ஆனா இங்க ஒரு பிராக்டிக்கல் சிக்கலையும் சொல்றாரு.
என்ன சிக்கல்?
இப்படி அகாலங்காரத்தோட தன்னை கொண்டாடி வாழ்றவங்கள பார்த்து சமூகம் என்ன சொல்லும்? அகங்காரம் பிடிச்சவன், திமிர் பிடிச்சவன் அப்படின்னு முத்திர குத்தும்.
ஆமாமா, அது பொதுவா நடக்கிறது தானே. தன்னை நேசிக்கிறதுக்கும் அகங்காரத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை சமூகம் சரியா புரிஞ்சுக்காது.
சரிதான். இத பேச்சாளர் எப்படி ஹேண்டில் பண்றாருன்னா, உண்மையான அகாலங்காரத்துல இருக்கிறவங்க சமூகம் என்ன பட்டம் கொடுக்குதுன்னு கவலைப்பட மாட்டாங்கிறாரு. தன்முனைப்பு உள்ளவன் அகங்காரத்தை பத்தின அக்கறையே தீர்க்க மாட்டான்றதை விட அகாலங்காரம் உள்ளவனுக்கு இந்த சமூக முத்திரை பத்தி கவலையே இல்ல.
ஏன் இப்படி?
ஏன்னா அவனோட அங்கீகாரம் வெளியிலிருந்து வரல, அவனோட மதிப்பு அவனுக்கு உள்ளே இருந்து வருது. இதுதான் அடிப்படை வித்தியாசம். தன்முனைப்பு வெளியில அங்கீகாரம் தேடும், அகாலங்காரம் உள்ளுக்குள்ள நிறைவை கொடுக்கும்.
இது ரொம்ப ஆழமான வேறுபாடு. இதுல இன்னும் ஒரு படி மேல போய் இந்த தன்முனைப்பு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்னா இல்லைன்னு சொல்றாரே, அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய மாதிரி இருக்கு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் தன்முனைப்பு ஒன்னானா கிடையாதுன்னு அழுத்தி சொல்றாரே, என்ன காரணம்?
ஆமா, இது இந்த உரையோட ரொம்ப முக்கியமான பகுதிகள்ல ஒண்ணு. அவர் சொல்றாரு, பெண் தன்முனைப்புன்னா தன்னை மையப்படுத்துறா, ஆண் தன்முனைப்புன்னா இன்னொருத்தரை மையப்படுத்துறான். இந்த வித்தியாசம் அவங்களோட இயல்பான செயல்பாடுகள்ல, சமூகத்தோட அவங்க பழகுற விதத்துல எல்லாத்துலயும் தெரியுதுன்றாரு. இது சும்மா மேலோட்டமா பாக்குறது இல்ல, அவங்களோட அடிப்படை இயக்கத்திலேயே இந்த வேறுபாடு இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு.
எதுக்கு அவர் சொல்ற உதாரணங்கள் கூட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆண்கள் மத்தவங்கள பார்த்து அவங்கள மாதிரி ஆகணும்னு நினைக்கிறத பத்தி பேசுறாரு. நான் கமல் மாதிரி இருக்கேன், நான் ரஜினி மாதிரி மீச வச்சிருக்கேன்னு ஆண்கள் சொல்லுவாங்க. ஆனா ஒரு பொண்ணுகிட்ட போய் நீ எங்க அம்மா மாதிரி சமைக்கிறேன்னு சொன்னா கூட பிடிக்காதுங்கிறாரு.
ஆமா.
நீ வந்து ரேவதி மாதிரி இருக்கிற, இல்ல பக்கத்து வீட்டுக்கார அம்மா மாதிரியோ அத்தை மாதிரியான்னு சொல்லிப்பாரு, வெறுப்பாயிடுவான்னு சொல்றதுல ஒரு உண்மை இருக்கிற மாதிரி இருக்கு. பெண்கள் தனித்துவத்தை ரொம்ப விரும்புறாங்களா?
பேச்சாளரோட வாதப்படி, ஆமா, பெண் தன்னை மையப்படுத்தியே யோசிக்கிறா, செயல்படுறா, அவளுக்கு ஒப்பீடு பிடிக்காது. ஆனா ஆண் மத்தவங்கள பார்த்து அவங்கள மாதிரி ஆக முயற்சி பண்றதுல தான் அடையாளத்தை பாக்குறான்றாரு. இன்னொரு உதாரணம் பாருங்க, தலைவர்களை ஃபாலோ பண்றது. ஆணுக்கு ஒரு தலைவன் கிடைச்சிட்டானா தன்னுடைய தலைய கழட்டிட்டு அவன் தலைய வச்சுக்குவான்னு சொல்றாரு.
ஆனா பெண்கள் அப்படி இல்லையா?
அப்படி இல்லன்றார். எந்த பொம்பளையானா நான் இந்திரா காந்தி போட்டோவை வச்சுப்பேன்னு சொல்றா, ஏன் போட்டோவை வையின்னு கேப்பாளாம். இது வந்து பெண்ணோட அந்த சுயமையத்தன்மையை காட்டுதுன்னு விளக்குறாரு.
இன்னொரு உதாரணம், இந்த மதிப்புமிக்க பொருளை பாதுகாக்கிற மாதிரி பெண்களை சமூகம் பாதுகாத்தது பத்தி சொல்றது. இது கொஞ்சம் என்ன சொல்றது, சிக்கலான பார்வை மாதிரி தெரியுது. நகையெல்லாம் பெட்டியில வச்சு பூட்டுறீங்கன்னா மதிக்காமையா? மதிக்கிறதுனால தானே. எது மதிப்பு மிகுந்ததோ அது பாதுகாப்பா இருக்கும். இதுல வந்து அந்த பாதுகாப்பா அவங்கள கட்டுப்படுத்துச்சுன்ற விமர்சனமும் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. பேச்சாளர் அதை சும்மா பாசிட்டிவா மட்டும் சொல்லல. இந்த மதிப்பு பாதுகாப்புன்ற பேர்ல பெண்களோட சுதந்திரம் குறைஞ்சதுன்ற தொனி அதுல நல்லாவே இருக்கு. எது மதிப்பு மிக்கதோ அதை பாதுகாக்கணும்ன்ற சமூக விதி பெண்களை வீட்டுக்குள்ளே வச்சதுன்னு அவர் பார்வை போகுது. இது வந்து அடுத்த புள்ளிக்கு கொண்டு போகுது.
சொல்லுங்க.
இந்த வேறுபாட்டுக்கு காரணம் என்ன? ஏன் இப்படி?
ஆமா, அதான் கேட்க நினைச்சேன். ஏன் இந்த வித்தியாசம்? பேச்சாளர் என்ன சொல்றாரு?
ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, பெண்கள் அவங்களோட இயலாமைய ஒத்துக்கிறாங்க இயலாமைய ஒத்துக்கிறாங்க. ஆனா ஆண்கள் அப்படி இல்ல, இயலாமைய ஒத்துக்கலங்கிறாரு. இத அவர் சமூகம் ரொம்ப காலமா உருவாக்கி வச்சிருக்கிற ரோல்ஸோட கனெக்ட் பண்றாரு. ஆண் தான் போகணும், சம்பாதிக்கணும், அவன் தான் வேட்டையாடணும். இந்த கட்டமைப்பு வந்து ஆணை தன் இயலாமைய ஒத்துக்க விட மாட்டேங்குது. அதே நேரம் பெண் பாதுகாக்கப்பட வேண்டியவளா சமூகம் பார்த்ததால அவ தன் நிலைய ஓரளவுக்கு ஏத்துக்கிட்டான்றாரு.
ஆனா பெண்களோட இயல்பான திறமை பத்தியும் பேசுறாரு. தன்னை வாழ வைக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரி அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவங்களையே சமூகம் கட்டுப்படுத்த நினைச்சது.
அதுக்கும் ஒரு ஒரு தீவிரமான காரணத்தை சொல்றாரு. வேற எப்படி புள்ள பெத்து போறான்ற பயம், வேற ஒரு காரணமும் கிடையாது. அதாவது இனப்பெருக்கம்ன்ற அந்த திறனை கட்டுப்படுத்த தான் சமூகம் பெண்ணை அடக்கி வச்சதுன்னு அவர் சொல்றது கொஞ்சம் போல்டான கருத்து. இதுவும் அவரோட தன்முனைப்பு கான்செப்டோட சேர்ந்ததுதான். பெண்ணோட சுய பாதுகாப்பு உணர்வும் தன்னை வாழ வச்சுக்கிற திறனும் அதிகம்னு சொல்றாரு.
சரி சரி. குடும்ப உறவுகள்லயும் இந்த வேறுபாடு தெரியுதுன்னு சொல்றாரு. குறிப்பா மாமியார் மருமகள் சண்டை பத்தி.
ஆமா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஏன் பிரச்சனைன்னு நினைக்கிறீங்கன்னு கேக்குறாரு. ஏன்? நீயும் பொம்பளை, நானும் பொம்பளை. என் வீட்ல என் புருஷன்கிட்ட நான் சொல்றதை கேட்கணும். நான் இருந்தாலும் பீரோ தான் இருக்கும், நான் போட்டாலும் காஃபி வரும். ஆனா மாமனாருக்கும் மருமகளுக்கும் இந்த அதிகார போட்டி வரதில்லைன்றாரு.
ஏன் வர்றதில்ல?
ஏன்னா ஆண் இன்னொரு ஆணை பார்த்து கத்துக்கிறான்றாரு. மாமனார் எப்படி இருக்காருன்னு பார்த்து இவன் உஷாராயுவான். அவர் வந்த உடனே பெருக்கான்னு ஓடி போய் செருப்பெடுத்து வெளியே வச்சிருவான். மருமகன் அனுசரிச்சு போறான். ஆனா மருமகள் மாமியார பார்த்து அந்த வீட்ல தன் அதிகாரத்தை நிலைநாட்ட முயற்சி பண்றான். இது பெண்ணோட சுய மைய தன்முனைப்போட வெளிப்பாடுன்றார். அதாவது பெண் இன்னொரு பெண்ணோட அதிகாரத்தை ஏத்துக்க தயாரா இல்ல, தன் இடத்தை உருவாக்க பாக்குறான்.
இந்த ஆண் பெண் வேறுபாடுகள் பத்தின பேச்சாளரோட கருத்துக்கள் ரொம்ப அழுத்தமா இருக்கு. இது அவர் சொல்ற தன்முனைப்புன்ற விஷயத்தை இன்னும் நல்லா விளக்குது. ஆனா இதெல்லாம் சொல்லும்போது ஃப்ராய்டோட அந்த பாலியல் திருப்தி பத்தின கருத்தை அவர் ரொம்ப கடுமையா நிராகரிக்கிறதையும் பார்க்கணும் இல்லையா?
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவர் சொல்றாரு, ஒரு பெண்ணை காமத்தா திருப்திப்படுத்துறது அந்த வேலையை விட்டுடணும், அது ஒரு வேலை நமக்கு இல்ல. பாலுணர்வு ஒரு காரணம், அவ்வளோதான். அன்புக்கு இன்னொரு பரிமாற்றம் பாலுணர்வாவும், நாங்க அன்பா இருக்கிறோம், அவ்வளோதான். பாலுணர்வை மட்டுமே மையமா வச்சு பார்க்கறத அவர் மறுக்கிறாரு. அன்போடு ஒரு பகுதியா இருக்கலாம், ஆனா அதுவே எல்லாம் இல்லன்றது அவர் நிலைப்பாடு. இதுவும் தன்முனைப்பை பத்தின ஒரு பார்வையோட சம்பந்தப்பட்டதுதான். பாலுணர்வை திருப்தி பண்றதுதான் ஆணோட நோக்கம்னு நினைக்கிறத அதையே தன்முனைப்போட ஒரு வெளிப்பாடா பாக்குறாரு போல.
சரி, இப்போ தனிநபரோட தன்முனைப்புக்கும் சமூகத்துக்கும் என்ன தொடர்புன்னு பார்க்கலாம். சமூகம் எப்படி இந்த அறியாமையில வேர்விட்ட தன்முனைப்பை உருவாக்குது, வளர்க்குதுன்னு பேச்சாளர் ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்றாரு இல்லையா?
ஆமா, ரொம்பவே கடுமையா. நாம கேள்வி கேட்காம ஃபாலோ பண்ற எத்தனையோ சமூக விதிகள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே இந்த தன்முனைப்பை வளர்க்குதுன்னு சொல்றாரு. ஷேவிங் பண்றது, மீச வைக்கிறது, இதெல்லாம் கூட கிண்டல் பண்றாரு. நீ வந்து ஷேவ் எல்லாம் பண்ணி முடியெல்லாம் ட்ரிம் பண்ணியிருந்தாதான் நீ நல்லவன், நீ வந்து முடி வெட்டலைனாக்க நீ வந்து திருட, யாரா சொன்னான்னு கேக்குறாரு.
ஹம் மீச பத்தியும் சொன்னாரு.
ஆமா, மீச எதுக்கு வச்சுக்கிறேன்னா கல்லு குடிக்கிறதுக்கு, எவன் சொன்னான்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சமூக நம்பிக்கைகளை கிண்டல் பண்றாரு.
இது சும்மா கிண்டல் மாதிரி தெரியலையே, இதுக்கு பின்னால ஒரு ஆழமான விமர்சனம் இருக்குல்ல?
கண்டிப்பா. இந்த வெளி தோற்றங்கள், அடையாளங்கள், இதை வச்சு நம்மளை நாம வரையறுத்துக்கிறோம். ஆனா இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு, ஏன் ஃபாலோ பண்றோம்னு யோசிக்கிறதே இல்ல. கேட்க கூட மாட்டேன் ஒருத்தன் சரியா தப்பான்னு. இதே மாதிரி தான் ஜாதி, மதம், இந்த அடையாளங்களையும் பாக்குறாரு. இதெல்லாம் சமூகத்தால கொடுக்கப்பட்டது, இதை வச்சு நம்மள பெரியவங்க சின்னவங்கன்னு நினைச்சுக்கிறது அறியாமன்றாரு. ஆபீஸ்ல பதவி, படிச்ச படிப்பு, இதனால வர்ற வெளி அங்கீகாரத்தை தேடுறதும் இதே வகைதான்.
இந்த மாதிரி வெளியில கவனம் செலுத்துறது, வெளி அங்கீகாரத்தை தேடுறது, இது எப்படி ஒருத்தரை பாதிக்குது?
அதுதான் பிரச்சனைன்றாரு பேச்சாளர். இந்த வெளி விஷயங்கள்லயே கவனம் போறதால மனுஷன் தன்னை யாருன்னே தெரிஞ்சுக்க முடியாம போயிடுது. தன்னை யாருன்னே தெரிஞ்சுக்காத அளவுக்கு தன்முனை பண்ற பேர்ல இந்த சமூகத்துல போய் திருப்தியாக்குறது. இந்த சமூக விதிகளுக்கும் எதிர்பார்ப்புக்கும் ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிறதுலயே வாழ்க்கை போயிடுது. உள்ள திரும்பி பார்க்க நேரம் இல்ல, அவசியமும் இருக்கிற மாதிரி தெரியல. இதுதான் அறியாமையால வர்ற தன்முனை போல விளைவு.
அப்போ இதிலிருந்து விடுபட என்ன வழி? இந்த அறியாமையால சமூகத்தால இயக்கப்படுற தன்முனைப்பிலிருந்து எப்படி வெளியே வர்றது? பேச்சாளர் என்ன தீர்வு சொல்றாரு?
தீர்வு அதுதான் அக அலங்காரம்.
அறியாமையிலிருந்து விழிப்புணர்வுக்கு மாறுறது, தன்னை அறிந்து தன்னை அழகுபடுத்திக்கிறது, கொண்டாடுறது. இதுக்கு சில ஸ்டெப்ஸ் சொல்றாரு. முதல்ல சமூக கட்டளைகள், நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட எல்லா விஷயங்களையும் நாமளே கேள்வி கேட்கணும். குருத்தத்தனமா ஃபாலோ பண்ணக்கூடாது.
சுயமா கேள்வி கேட்கணுமா?
ஆமா, சுயமா கேள்வி கேள். நான் எப்படி வாழ வேண்டும், இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஏன் இதை பண்றேன், இது எனக்கு தேவையா, இது உண்மையா, இப்படி.
சரி, ரெண்டாவது படி?
ரெண்டாவதா தன்னோட உண்மையான இயல்பை புரிஞ்சுக்கணும். தான் யாருன்னு தேடணும். பேச்சாளர் சொல்றாரு, நான் நிலையானவன் இல்லைன்னு எனக்கு தெரியுது. நீ வாழ்ந்துறதுக்கான காரணமே நீ பறந்துட்ட. நாம நிரந்தரம் இல்ல, இந்த வாழ்க்கை தற்காலிகம்ன்றத உணரணும். இந்த உடல், இந்த மனம், இந்த சமூகம் சொல்ற அடையாளங்கள் இதெல்லாம் பெர்மனன்ட் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது அக அலங்காரத்துக்கு முக்கியம்.
மூணாவதா தன்னை கொண்டாடணும்னு சொல்றாரே, அது எப்படி பண்றது?
தன்னைத்தானே கொண்டாட அக அலங்காரம் அவசியமானது. அதாவது சுய மதிப்பு, சுய அன்பு. மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு கண்டுக்காம நம்மள நாமளே ஏத்துக்கிட்டு நம்ம இருப்ப ரசிக்கிறது. சமூகத்தோட அங்கீகாரத்துக்காக காத்திருக்காம நம்மள நாமளே அங்கீகரிக்கிறது. சமூகம் உங்களை அகங்காரின்னு சொன்னா கூட உங்க உள் உண்மைக்கு நீங்க உண்மையா இருக்கிறது. இது மத்தவங்கள தள்ளுறதில்ல, தன்னை முழுசா ஏத்துக்கிறது.
ஒரு வேலை செய்யறது தப்பில்ல, ஆனா அந்த அடையாளமே முழு வாழ்க்கையா ஆகிடக்கூடாதுன்னு அவர் சொல்றதும் இந்த அக அலங்காரத்தோட சம்பந்தப்பட்டது தானே?
மிக சரியா சொன்னீங்க. நீ ஒரு பியூனாரு, என்ன பிரச்சனை உனக்குன்னு கேக்குறாரு. ஆனா எப்பவுமே நீ பியூன் கிடையாதே. அந்த எட்டு மணி நேரம் ஒரு மணி பியூன் இல்ல, நீ இருபத்தி நாலு மணி நேரமும் பியூனா இருக்க ஆசைப்பட்டா அதான் உன் பிரச்சனையே. அதாவது செய்யற தொழில், இருக்கிற பதவி, இதெல்லாம் நம்மளோட ஒரு பகுதி தான், அதுவே நாம இல்ல. இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது அக அலங்காரத்தோட ஒரு அம்சம். அந்த பதவி, வேலை தர்ற வெளி அடையாளத்தை தாண்டி உண்மையான நான் யாருன்னு உணர்றது.
கடைசியா சுயமரியாதையோட முக்கியத்துவத்தை ரொம்ப வலியுறுத்துற மாதிரி தெரியுது. மகாத்மா காந்திய பத்தி பேசும்போது தன்னை மதிச்சவர்னு சொல்றாரு.
ஆமா, அக அலங்காரம்ன்றது அடிப்படையில தன்னை மதிக்கிறது தான். தன்மதிப்பை உணர்றது. அது வெளியிருந்து வர்ற பட்டத்தாலேயோ பதவியாலேயோ இல்ல, உள்ள இருந்து வர்ற சுய அறிவால வர்றது. தன்னை அறிஞ்சவன் தன்னை மதிப்பான். அந்த சுயமதிப்பு தான் அக அலங்காரத்தோட ஃபவுண்டேஷன்.
ஆக இந்த உரையோட மொத்த பயணத்தை திரும்பி பார்த்தா அதோட சாராம்சம் இப்ப தெளிவா புரியுது. சமூகத்தால் வடிவமைக்கப்பட்டு அறியாமையில வேரூன்றி வெளியில அங்கீகாரத்தை தேடுற தன்முனைப்பு ஒரு சிக்கலான நிலை. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேற வேற மாதிரி வெளிப்படுது. ரெண்டு பேரையும் சுய கண்டுபிடிப்புல இருந்து தடுக்குது. இதுக்கு பதிலா சுய விழிப்புணர்வு, சுய அறிவு, சுய மதிப்பு, அப்புறம் சுய கொண்டாட்டம், இதெல்லாம் சேர்ந்த அக அலங்காரம்ன்ற பாதைய பேச்சாளர் நமக்கு காட்டுறாரு.
ம்.
சமூக கட்டளைகள், ஜாதி, மதம், பழக்க வழக்கங்கள் இதையெல்லாம் கேள்வி கேட்கவும் ஆண் பெண் இயல்புகள் பத்தின பேச்சாளரோட ஆழமான, சில சமயம் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான கருத்துக்களை பத்தி யோசிக்கவும் இந்த உரை நம்மள தூண்டுது. இதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கும் இது ஒரு வகையில உங்களை நீங்களே கொஞ்சம் ஆழமா பாத்துக்க ஒரு அழைப்பு மாதிரி தோணலாம்.
ம்.
நல்ல கேள்வி. இந்த உரையாடல்லேருந்து உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வி இருக்கு. இந்த உரை அக அலங்காரத்தை, அதாவது உள்ளத்தை அழகுபடுத்துறத, தன்னை கொண்டாடுறத ரொம்ப வலியுறுத்துது. பேச்சாளரோட பார்வையில சமூகத்தோட தன்முனைப்புன்றது பெரும்பாலும் மத்தவங்களோட ஒப்பிடுறதுலயும் சமூக அங்கீகாரத்தை தேடுறதுலயும் சமூக விதிகளுக்கு சும்மா கட்டுப்படுறதுலயும் இருக்கு. அப்படியானா இந்த வெளி ஒப்பீடுகள், சமூக அழுத்தங்கள், அறியாமையிலிருந்து செய்யற செயல்கள், இதிலிருந்தெல்லாம் விலகி உங்களுடைய தனித்துவமான உண்மையான அக அலங்காரத்தை வளர்க்க நீங்க இன்னைக்கு என்ன ஒரு குறிப்பிட்ட தனிப்பட்ட அடி எடுத்து வைக்க முடியும்?
ம், நல்ல கேள்வி.
இந்த உரையில சொன்ன ஆண் பெண் வேறுபாடுகள், சமூக விமர்சனங்கள், அக அலங்காரத்துக்கான படிகள், இதுக்கெல்லாம் அப்பால உங்களுக்கான அந்த அக அலங்காரம் எப்படி இருக்கும், அதை எப்படி நீங்க வெளிப்படுத்துவீங்க, இதை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.